இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தை சொல்லுகிறது, அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்க அழைப்பு. அதிகாரம் ஒரே இடத்திலே குவிந்திருப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை, மாறாக அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் மோசே என்னும் தீர்க்கதரிசி ஜனங்களுக்காக காலை முதல் மாலை வரை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நியாயம் விசாரித்து வந்தார். அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தார். மோசேயின் மாமன் எத்திரோ, நீர் இப்படி செய்தால் ஜனங்களும் நீரும் சோர்ந்து போவீர்கள் என்று சொன்னார். காலை முதல் மாலை வரைக்கும் விசாரித்து அனுப்புகிறதிலே நீர் சோர்ந்து போவீர். எனவே நியாயம் விசாரிக்கும்படியாய் பொருளாசையை வெறுத்த திறமையான மனிதர்களை தெரிந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும் என்று சொன்னார். பெரிய காரியத்தை உம்மிடத்தில் கொண்டு வந்து அவர்கள் தீர்த்து கொள்ளட்டும், சிறிய காரியங்களை அதிபதிகளை விசாரித்து ஜனங்களை அனுப்பட்டும். இப்படி செய்தால் உம்முடைய வேலை உமக்கு லகுவாய் இருக்கும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மோசே தன் மாமனாகிய எத்ரோவின் பேச்சை கேட்டு அப்படியே செய்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்ற பொழுது நிர்வாகம் என்ற அந்த அமைப்பு வெகு சீராய் செல்ல முடியும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற அநேக அரசாங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுங்கள், ஆண்டவர் உங்களுடைய வேலைப்பாடுகளை லகுவாக்கி கொடுப்பார். அது மாத்திரமல்ல, ஜனங்களும் தங்களுடைய இடத்திற்கு அதிசீக்கிரமாய் திரும்பிச் செல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டை நாம் காண முடியும். அப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளே ஒரு புது பலத்தை அல்லது ஒரு புதிய கிருபையை அல்லது நம்முடைய வேலையை லகுவாக்குகிற அந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்டவர் தாமே இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திலே நம்மை பலமாய் நடத்தி கொண்டு வருவாராக. ஆமென், ஆமென்.